வந்துட்டேன் லக்ஷ்மி, வந்துட்டேன் லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மி. பத்து வருஷமா பம்பாய் தமிழர்களுக்காக நான் தாராவில டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் அடிக்கடி பாம்பேல மழை பெஞ்சு எல்லா பயல்களும் போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்படி இருந்தா நம்ம வியாபாரம் விளங்குமா? அதனால நல்லதொரு சவாரி வரணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிற மாதிரியே லக்ஷ்மி நீயும் வேண்டிக்கோமா, எனக்காக வேண்டிக்கோமா, நமக்காக வேண்டிக்கோமா, வேண்டிக்கோ.
ஹலோ டாக்ஸி.
யாருது? ஏன்டா ஊதுன?
ஜோசியர் எனக்கு நெருப்பில் கண்டன்ட்டான்.
என்ன விஷயம்?
வண்டி வருமா?
நானும் கூட வருவேன். எங்க போகணும்?
சவாரி இங்கேருந்து இல்லை, வீட்டிலேருந்து போகணும்.
வாங்க சார், வண்டிக்குள்ள ஏறுங்க சார். என்ன தட்டி பாக்குறீங்க?
வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணேன்.
நீங்க என்ன டொயோட்டா கொரோலா ஃபேமிலியா? இந்த மாதிரி வண்டியில ஏற மாட்டீங்களா? மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்துல போகும் சார் இந்த குதிரை.
எனக்கு எழுபது கிலோமீட்டர் வேகம்லாம் வேணாம், வெறும் ஏழு கிலோமீட்டர் வேகம் போதும்.
ஏழு கிலோமீட்டரா தள்ளிட்டு போற மாதிரி இருக்குமே. டெட் ஸ்லோ ஆச்சே சார்.
கரெக்டு, அப்போ தான் வண்டியில் பாடி குலுங்காமல் இருக்கும்.
பாடியா?
ஆ, ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஆயா செத்துட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
டெட் பாடியை சுடுகாடு வரைக்கும் கொண்டு போகணும்.
ஏண்டா உங்க ஆயா செத்ததுக்கு என் வண்டியை மார்ச்சுரி வேணாக்கலான்னு பாக்குறியா? உனக்கு கால் டாக்ஸி தானே வேணும்.
ஆமாம், காலு டாக்ஸி, காலு டாக்ஸி.
இது என்ன? அது என்ன? இது என்னடா? அது என்னடா? இதுதான் கால் டாக்ஸிங்கிறது. ஒரு ரூபா கொடுத்தா டூ வீலர் கொடுக்குறான், ஐநூறு ரூபா கொடுத்தா கார் கொடுக்குறான். அதான் ஒரு ரூபாய் கால் டாக்ஸில் ஏற மாட்டேங்கிறான். எவன் ஒரிஜினல் எவன் இன்ஸ்டால்மெண்ட் தெரிய மாட்டேங்குது.
உங்க மாமா என்ன பண்றாரு?
தாராவியில் உள்ள பொண்ணுங்களுக்கெல்லாம் தமிழ் டியூஷன் எடுக்கிறார். அதான் அவர் business. Thank you Lakshmi, thank you. <laughs> என்ன காசி, உனக்கும் கோட்டைக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சுல?
ஏண்டா என்னையும் ஓம்புக்கு இழுக்கிற?
இல்ல, இதுதான் நான் இருக்கிற கோட்டை. இந்த இடம் உனக்கு பிடிக்கும்னு சொல்ல வந்தேன். வா போலாம்.
ए इधर आओ। अरे टैक्सी पार्टी किधर है भाई? मुझे नहीं जानता।
காசிக்கு நம்ம ஊரெல்லாம் கடன் வாங்குற விஷயம் தெரிஞ்சா நம்மளை பத்தி ரொம்ப கேவலமா நினைப்பானே. இந்த பட்டாணி எப்படியாவது சமாளிக்கணுமே.
என்னடா பட்டாணி?
இல்லப்பா, பட்டாணினா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டாணி கடைக்காரன் வந்திருக்கிறான், பட்டாணி ஒரு பொட்டலம் வாங்க போறேன். அதான் சொன்னேன், நீ முன்னாடி போ.
எனக்கு எப்படி அவர் வீடு தெரியும்?
நீ நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணேன்னா மூர்த்தின்னு போர்டு போட்டிருக்கோம். போப்பா, சீக்கிரம் போப்பா.
ஏய் என்ன தீவார் அமிதாப் பச்சன் மாதிரி போய்கிட்டு இருக்கே, வட்டி கூட.
கமோஷ், வட்டி இல்ல, இனி உனக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் தான். ஓ மேட்ரா தான் அமிதாப் பச்சனை பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்லுது?
கௌன் பனேகா குரோர்பதி தெரியுமா? அமிதாப் ஜி தெரியுமா? கம்ப்யூட்டர் ஜி தெரியுமா? அமிதாப் ஜியும் கம்ப்யூட்டர் ஜியும் சேர்ந்து எனக்காக டூ க்ரோர்ஸ் லாக் பண்ண போறாங்கடா. அது ரிலீஸ் பண்ண உடனே ஓ அமௌண்ட் நான் செட்டில் பண்ணிடுறேன்.
ஏ ஜூட் போல்தா ஹே ஹட்கேரே அட்ல கன்னியாகுமரியில போய் விழுது.
நாய் கொஞ்சம் ஸ்லோவாடி, நான் மெட்ராஸ்ல இறங்கிக்கிறேன். என்ன டபுள் எக்ஸ்எல் பாடியை வச்சு மிரட்டலான்னு பாக்குறியா? முப்பத்தாறு இன்ச் டிவியா இருந்தாலும் பதினாறு இன்ச் டிவியா இருந்தாலும் ரிமோட் என்னவோ ஆறு இன்ச்சு தான்டா.
ये क्या बोलता है तुम?
உள்ள கோடவுன பாடுறா.
अरे अरे ये क्या है?
ஹியூமன் பாம் ஹே.
சண்டை போடாதீங்க, நான் அமுக்குறேன்.
ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சுவாமி. அமெரிக்க சுற்றுப்பயணம் சென்றுள்ள
ये ट्रांजिस्टर है?
नहीं, ये हमारा नेशनल सिस्टर के सरोज नारायण स्वामी है।
इंडा என்னையா முட்டாளாக்க பாக்குது.
हैं?
सब लोग इधर देखो, என் காசை ஏமாத்துறவங்களுக்கு இவன் நிலைமை தான். இவனை இப்போ எப்படி அடிக்க போறேன் பா. अंदर में बॉडी किधर है? बॉडी किधर है?